Mayan Senthilkumar. இன்றைய மருத்துவ பகுதி மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு பாதிப்பு கேட்டிங்கன்னா மலச்சிக்கல். மனசிக்கல் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக மலச்சிக்கல் வந்துவிடும். ஏன்னா மனசு இறுகிடுச்சுன்னா மலமும் இறுகும். ஏன்னா எந்த அளவுக்கு பூரிக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம உடல் உறுப்புகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடான உடம்பு இந்த பிரச்சனை வந்துடும். அதாவது ஒருத்தவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்களா அந்த பிரச்சனை வந்துடும், பயத்தில் இருக்காங்களா அந்த பிரச்சனை வந்துடும். எல்லாமே முக்கியமாக பார்த்திங்கன்னா மலச்சிக்கல். ஏன்னா இன்றைக்கி பவுல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், வயிறோடைய பகுதிகள். ஸோ அப்போது குதம் சரியாக இருக்க வேண்டும். குதம்னா நம்ம வந்து மோஷன் போகிற இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் சுருங்கி வருகிற தன்மையில் வந்து லூப்ரிகண்ட் இல்லாமல் போயிடுச்சுனாக்கா அப்படி இறுகிரும். அப்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு வந்து அவுட்புட் இருக்கும். மீதி எல்லாமே பார்த்திங்கனாக்கா உடம்புலேயே இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் பாயிண்டில் வந்து மாட்டிக்கும். ஆக மனசிக்கல் வந்துவிட்டால் மலச்சிக்கல் வந்துவிடும். ஆக இரண்டையுமே சரி செய்யக்கூடிய ஒரு முத்திரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முத்திரை, ஒரு மருத்துவம். நில ஆவாரை பொடி நாட்டு மருந்தில் கேட்டிங்கன்னா தருவாங்க. வாரம் ஒரு முறை, அதாவது எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை ஆனால் ஸ்டார்டிங்கில் இருக்குன்னா வாரம் ஒரு முறை, இல்லை எனக்கு வந்து டை ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா வாரம் இருமுறை நம்ம வந்து இந்த பவுடர் எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நில ஆவாரை பொடி நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். கொதிக்க வச்சு நைட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப்பில் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியாக குடிச்சிடணும். ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணியை மட்டும் குடித்தாலே போதும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஃப்ரீ மோஷன் இருக்கும். ஸோ இது வந்து பேதி ஆகிடுமா அப்படிலாம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எங்கே எங்கெல்லாம் மலைக்கட்டு இருக்கோ அதை உடைக்கக்கூடிய சக்தி நில ஆவாரைக்கு உண்டு. நில ஆவாரை பொருட்கள் இன்னொரு குணமும் உண்டு. வயிற்றில் ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தாலும் அதுவும் க உடஞ்சிரும். அதாவது எதுக்காக இந்த பதிவிலே மருத்துவ பதிவு இதே சொல்கிறேன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி, வயிற்றில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, இல்லாட்டினா வயிற்றில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதோ அதர்மத்துக்குள்ளான ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த நிலாவரை பொடி மிகப்பெரிய ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். ஏன்னா அது எதுவாக இருந்தாலும் முறிக்கும் தன்மை உண்டு நெகட்டிவிட்டியை. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ வயிறும் கிளியர் ஆகுது, நெகட்டிவிட்டிலேருந்து கிளியர் ஆகுது. ஏன்னா நம்மளுடைய சோலார் பிளெக்ஸ் நம்ம இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தொப்புளுக்கு மேலே ஒரு ஒரு இன்ச்சில் இருக்கும். அதில் இருக்கக்கூடியதான் எல்லா நாடி நரம்புக்கும் போகக்கூடிய பாயிண்ட். அங்கே லாக் ஆனிச்சுன்னா எல்லாமே லாக் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம அதுவும் சேர்த்து இந்த ஒரு பதிவாக நான் சொல்லிடுறேன். ஸோ நம்மளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பகுதியாகவும் இருக்கும், சரிங்களா? ஆக நில ஆவாரை பொடி டபுள் பர்பஸ், ம் சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். இது வந்து வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வாரம் ஒரு முறை எடுத்தாலே போதுமான விஷயம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப ட டஃப்பான டைமாக இருக்குன்னா இருமுறை மா வாரத்துக்கு பார்த்திங்கன்னா திங்கள் உங்கள் டைம் உங்களோட சௌகரியப்படி நீங்கள் வந்து ரெண்டு டைம் எடுத்துக்கிட்டாலே போதும். இது அப்படியே எடுக்க எடுக்க உங்களுக்கு நார்மல் ஆகிடும் உங்களோட பிரச்சனை. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இதே ரெகுலரேஷன் ஆகிடுமா அப்படிலாம் கிடையாது. தேவையான போது மட்டும்தான் இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் உங்களுக்கு நார்மலாக உங்களுடைய பிரச்சனைகளை இது தீர்த்து விடும். ஸோ மலக்கட்டு, மலப்பிரச்சனை, மனப்பிரச்சனையும் தீர்க்கும். ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத எல்லாம் போச்சுன்னா மனம் தானாக தெளிந்து விடும். அதனால் இது ஒரு பவுடராக வச்சுக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு முத்திரை, சூஜி முத்திரை.
உங்களோட ரைட் ஹேண்ட் வச்சுக்கோங்க, ரெண்டு கை சேருங்க. இந்த கை மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நேராக நிமித்திக்கணும். அதை அப்படியே பிடிச்சி இந்த ரெண்டு கையை சேர்த்துக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். உங்களுக்கு எப்படி திருப்பி சொல்கிறேன், அப்படியே இந்த கை எப்படி வச்சுக்கோங்க, ரெண்டையும் சேருங்க எப்படி, ஓகேங்களா? இந்த கட்டை விரலுக்குள்ள ரைட் ஹேண்ட் கட்டை விரலை அப்படியே கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்த லெஃப்ட் ஹேண்டோடைய ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் சேர்த்து நீங்கள் பிடிக்கிறீங்க, அவ்வளோதான். ஒரு நீங்கள் இப்போ அழுத்தவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அதை இந்த ரெண்டையும் சேர்த்து பஞ்ச் பண்ணும் போதே நல்லா அழகாக இறுக்கி பிடிச்சிரும். இப்படி ஒரு மூன்று நிமிடம் காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் இதை பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா இப்போ எம்டி ஸ்டமக்கில் இதை பண்ணிங்கனாக்கா உங்களுடைய, நான் சொன்ன பார்த்தீங்களா, உச்சி முதல் பாதம் வரை பவுல், சிறுகுடல், பெருகுடல், ஸோ உங்களுடைய மலச்சிக்கலை மனச்சிக்கலையும் உடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை இந்த சூஜி முத்திரை. ஸோ அதனால் திருப்பியும் பண்ணுறேன் பாருங்கள். கையை எப்படி வச்சுக்கோங்க, ஆள் க கட்டை விரலை மேலே நிறுத்திக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டோடைய ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் சேர்த்து ஒரு அமுக்கு பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதில் உடம்புல உள்ள வெப்பம் அப்படியே அழகாக அப்படியே கவுண்ட் ஆகி அழகாக பேலன்ஸ் ஆகி அப்படியே உங்களோட குவியலுக்கு கொண்டு வந்து நல்லா அற்புதமாக வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த முத்திரைக்கு உண்டு. ஸோ ரெண்டு இது சொல்லியிருக்கேன், மருந்தாகவும் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு முத்திரையாகவும் சொல்லியிருக்கேன். இதை நம்ம ரெகுலராக நம்ம பண்ணிட்டு வந்துட்டே இருந்தோம்னாலே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உங்களுடைய உடம்பு கலகலகலன்னு ஆகிடும். சொல்லுவாங்க இல்லையா, நல்லா வாய் விட்டு சென்றால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இந்த முத்திரையை கரெக்டாக செஞ்சு வந்துக்கிட்டாக்கா உங்களுக்கு உங்களுக்கு அந்த மோஷன் பிரச்சனையே இருக்காது, மலக்கட்டு இருக்காது, மனக்கட்டு இருக்காது, ஆக ஸ்ட்ரெஸ்ஸும் காணாமல் போகும். ஆக உச்சி முதல் பாதம் வரை ஒரு நேர்கோட்டுக்குள்ளே வரும்போது உங்களுடைய தொப்புள் நாடி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாக் ஆகிருக்கிறது எல்லாமே உட்காந்துரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக்கராஸ் அலைன்மெண்ட்டுக்கு வந்துடும். ஆக நம்மளுடைய டாப் இந்த டி டுவெண்ட்டி சொல்லுவாங்களா, உச்சி முதல் பாதம் வரை அந்த டெய்ல் எல்லாத்துக்கும் ஃப்ரீக்வன்சி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா லூப்ரிகன்ட், எங்கெங்கெல்லாம் லூப்ரிகன்ட்டு ரொம்ப முக்கியம். ஜாயிண்ட்டுக்கு லூப்ரிகன்ட் வேணும், ஹார்ட்டுக்கு லூப்ரிகன்ட் வேணும், லங்ஸுக்கு லூப்ரிகன்ட் வேணும். லூப்ரிகன்ட் எப்போல்லாம் குறையுதோ அப்போ தான் பிரச்சனைகளே வர ஆரம்பிக்கும். இந்த முத்திரை சூஜி முத்திரை உங்களுக்கு லூப்ரிகன்ட் இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துரும். ஆக அவங்க ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ ஃப்ளக்சுவேஷன் இருந்தாலே எல்லாமே ஃப்ரீ தானே. உங்களை பிடிச்சி கட்டி போட்டு வச்சுருக்கிறதுக்கும் சும்மா உட்கார வச்சுருக்க வித்தியாசம் இருக்கு இல்லையா? கட்டி போட்டு இருந்த விஷயம், மன கட்டி போட்டுருக்க ஏதோ டென்ஷன், உடல் கட்டி போட்டிருக்க ஏதோ டென்ஷன், ஏதோ உறுப்பு இயங்காமல் இருக்கு உங்கள்கிட்ட அதுக்கு டென்ஷன். ஆக எல்லாமே உங்களை கட்டி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அவுத்து விட்ட மாதிரி இந்த முத்திரை. இங்கே இருக்கிறீங்க, இங்கெல்லாம் ஃப்ரீ ஆயிரும். ஸோ அப்போது நல்லா அழகாக அப்படி வச்சுட்டு இப்படி பிடிச்சி போகிறீங்க. இதுதான் மலக்கட்டை உடைக்கக்கூடிய விஷயம். ஸோ பேர்பட்ட மலச்சிக்கலையும் இதை போக்கி கொடுக்கும் இந்த முத்திரை. ஸோ அற்புதமாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. அந்த காலத்தில் பல நன்மைகளை செய்து கொடுத்துருக்கிற ஒரு அற்புதம் தான் இந்த ரெண்டு விஷயம். இன்றைக்கி நிறைய பேருக்கு எனக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து மலைக்கட்டு இருக்குது, மலச்சிக்கல் வந்து இருக்குது, நான் உட்காந்தேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம மூலம் வந்துருச்சு, பல வகையான மூலம் வரும். காரணம் இதுதான் அடிப்படை பாக்டீரியாஸ். நம்ம போய் சரியாக அவசர அவசர அவசரமாக, அதாவது அது வந்து தயாராகணும்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக எழுந்திரிச்சு ஓடுவோம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாதியாக கொஞ்சம் ஃப்ரீ ஆனவுடனே உங்களுக்கு அந்த டென்ஷன் போனோன்னே அப்படியே எழுந்திரிச்சு போயிடுவீங்க. எல்லாமே வயிற்றுக்குள்ளே போய் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் போயிட்டு இறுகி கல்லாகி அது கேஸ்ட்ரிக்காக மாறும்.
அடுத்தது கேஸ்ட்ரிக்காக மாறிச்சுன்னா போய் வாயு கட்டுக்கு மாறும். இப்படி பல பிரச்சனைகளும் சோர்வாயிடும். அப்புறம் சோர்ந்து உட்காந்துட்டே இருப்பீங்க, பிரிஸ்காகவே இருக்க முடியாது. ரத்தத்தோடு காற்று கலக்கக்கூடாது. அது கலந்தால் தான் பார்த்திங்கன்னா ஹைப்பர் கேஸ்ட்ரிக் போய் உட்காந்துட்டு ஹார்ட்டில் போய் உட்காரும், லிவரில் போய் உட்காரும், பல்ஜி ஆகும், எல்லாமே ப உட்காரும். ஸோ ஐம்புதமும் சரியாக வேலை செய்ய வேண்டும், பேலன்ஸாக இருக்க வேண்டும். அதுக்கு இந்த முத்திரையும் இந்த மருந்தும் மிகவும் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா the best result உங்களுக்கு கொடுக்கும். ஆக இன்றைய காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற உணவு சரி கிடையாது, சுவாசிக்கிற காற்று சரி கிடையாது, நம்ம இருக்கிற இடம் சரி கிடையாது, நம்ம சுற்று வரும் எதுவுமே சரி கிடையாது. நம்ம நாமளே சரியாக்கி கொள்ள வேண்டும் என்றால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் செய் செய்கண்ட கைகண்ட விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம அற்புதமாக நீண்ட நாள் வாழலாம், மற்றவங்களையும் வாழ வைக்கலாம். அதுக்கு தான் இந்த பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.